அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரம் 6ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை எப்படி அமையப் போகிறது? இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வருவதால் சாதகமான சூழல்கள் எந்தெந்த விஷயங்களில் விரைவாகவும் அற்புதமாகவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகிறது. அதே சமயம் சாதகமற்ற சூழலை எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்குகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே 12 ராசியில் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக அதீத நன்மையை பெறக்கூடிய முதன்மையான ராசி என்றால் நிச்சயமாக ரிஷபராசி என்று கண்ணை மூடிக்கொண்டு சொல்லிவிடலாம். ஏனென்றால் அந்த அளவிற்கு பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தில் மோட்சக்காரகரான கேது மற்றும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன், இந்த இரு கிரகநிலைகளை தவிர மற்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமான அமைப்பிலும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் சிறப்பாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றில் சிக்கி தவித்தாலும் அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேலை உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக திட்டமிட்டு ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. ராசிநாதர் தனஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து வலம் வருவதால் குடும்பஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாறுகிறது. எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. நினைப்பதை காட்டிலும் பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருப்பதால் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்டவற்றில் ஏற்பட்ட பிரச்சனைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை அடுத்தடுத்து செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் இந்த வேளையில் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரனுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துவதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல காரியங்கள் வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. பொதுவாகவே இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனும் குருவும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான வளர்ச்சியை பெறக்கூடிய சிறப்பான வேலையாக உறுதியாகவே அமையும். எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. இல்லத்தில் பல்வேறு வகையில மனமகிழ்ச்சியும் மனநிறைவும் பெறக்கூடிய வகையில் பல காரியங்கள் திருப்திகரமாக கைகூடும். குறிப்பாக இந்த தருணத்தில் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறு முயற்சியிலே மனநிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றம் கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் என அனைத்துமே முற்றிலுமாக நீங்குவதோடு தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் சூழ்ச்சியால் பல சிரமங்களை சந்தித்திருந்தாலும் அவை அனைத்தும் இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கப்பட்டு சிறப்பான முன்னேற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய அற்புதமான வேலையாக அமைய போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருந்து முன்னேற்ற பாதையில் பயணிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மென்மேலும் அடுத்தடுத்து வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. எனவே பல வகையில முன்னேற்றம் சிறப்பாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி லாபத்திலும் வாக்கியத்தின்படி தொழில் ஸ்தானத்திலும் வலம் வருகிறார். எனவே சனியின் அமைப்பு இரு அமைப்புகளுமே மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க இருப்பதால் உறுதியாகவே தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபரிவிதமான லாபத்தை காணக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லாமல் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பான வளர்ச்சியை பெறக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. சுப செலவுகள் உண்டாகும். சுப காரிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. பயணங்கள்ல நிறைந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. எதிர்பாராத பண வரவு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் புதிய வேலை வாய்ப்பு போன்றவற்றில் உறுதியாகவே வெற்றி பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ராகுவும் அவருடன் இணைந்திருப்பதால் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில், உத்தியோகம், வியாபார ரீதியாக பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். புதிய முயற்சியை செய்யலாமா வேண்டாமா என்று மனக்குழப்பத்தில் இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அதில் தெளிவு பிறப்பதோடு கூடுதல் கவனத்தோடும் விரைவாகவும் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வலம் வருகிறார். செவ்வாய் ஐந்தில் இருப்பது அமோகமான மாற்றத்திற்கு உறுதியாகவே அடித்தளமிடுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் சூரியன் மற்றும் புதன் இணைந்து வலம் வருவதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே பெரிய அளவில் அலைச்சல் சிரமமின்றி எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் 7, 8, 9 ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது. சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் தேவையற்ற வாக்குவாதங்கள், பிரச்சனைகளை தவிர்ப்பதால் பல சிரமங்களை தங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்குவதோடு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய நிலையை உருவாக்காத ஒரு சந்தர்ப்பம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதே வேளையில் மோட்சக்காரகரான கேதுவும் சுகஸ்தானத்தில் இருப்பதால் வீண் அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் கற்பனையான குழப்பம் இருப்பதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. மனதில் பல்வேறு வகையான எதிர்மறையான சிந்தனைகள் தோன்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தாய் மற்றும் மூத்தவர்களின் உடல்நலத்தில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் பங்குதாரர் வாடிக்கையாளர்களுக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்திலும் சந்திரன் அஷ்டமத்தில் வலம் வரும்போது மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே சமயம் எந்த ஒரு காரியத்தையும் கச்சிதமாக செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். மற்றவரின் விஷயத்தில் மூக்கை நுழைக்காமல் இருப்பது பல்வேறு வகையில சிரமத்தை தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் உறுதியாகவே விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எளிதில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.